வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாஜகவோடு கூட்டணியே கிடையாது. 2024 சரி, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் சரி அப்படின்னு ரொம்ப தெளிவாக இன்னைக்கு அதிமுக முடிவெடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறது 2026 தான் தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, பாஜகவோடு மீண்டும் அதிமுக இணையும் பட்சத்துல கட்டாயமாக அது ஏதோ ஒரு வகையில் சிதைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற பய உணர்வு எடப்பாடிக்கு இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அதனாலதான் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். ஒருத்தர் வந்து தன்னுடைய நிலைப்பாடு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா தனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்டயோ தனக்கு மேலாக இருக்கக்கூடிய நபர்கிட்டயோ வந்து கூட்டணி கூடாது. தனக்கு கீழாக உள்ள நபரிடம் தான் கூட்டணி இருக்கணும். அந்த வகையில வந்து தனக்கு கீழாக உள்ள பல கட்சிகளை தன்னோடு சேர்த்து கொண்டு அவர் எதிர்பார்த்தார் பாமக வரும்னு வரல, தேமுதிக தனக்கு கீழான ஒரு கட்சி சேர்த்து கொண்டு இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல வந்து எடப்பாடி அதிமுக பிரிவு இருக்கு. இருந்தாலுமே கூட இது 2026 வரைக்கும் தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையும் மீறி பாஜகவோடு கூட்டணி மீண்டும் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற சந்தேக உணர்வு இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருந்துகிட்டு தான் இருக்கு. சிறுபான்மை மக்களை கேட்டா இன்னைக்கு அதான் சொல்லுவாங்க, எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு ஓட்டு போடுவது எனக்கு ஆட்சேபனை கிடையாது. ஆனா சிஏஏ மற்றபடி முத்தலாக்கு சட்டம் 370 மற்ற சோ எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்திய அளவுக்கு மற்றபடி குறிப்பாக தமிழகத்தை இஸ்லாமியர்களை வதைக்கக்கூடிய அளவுக்கு பல புதிதாக ஒரு நிலைமை வந்துவிடக் கூடாது. ஆல்ரெடி இந்தியா முழுசும் மற்றபடி வட இந்தியாவில் இருந்துகிட்டு தான் இருக்கு. இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சனை இங்கே இருந்துகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. பாருங்க, இப்ப ஓபிஎஸ் கூட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி வச்சாரு. ஆமா, ஒரு 3 வாரத்துக்கு அதை கூட இவர்கள் தடை செய்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மிக ஒரு கொடூரமான ஒரு தான் பாஜக. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு சிந்திச்சுட்டு தான் இருக்காங்க எடப்பாடி ஓட்டு போடுற வகையில. என்னடா வந்து நம்ம ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னா என்ன பொசிஷன், இவர் திரும்ப வந்து பாஜகவுக்கு வெளி ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டா நம்ம போட்ட ஓட்டு எந்த வகையிலும் ஒரு தர்மமாக இருக்காது, நம்முடைய இஸ்லாமிய மதத்துக்கு எதிராக அமைந்து விடுமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு அந்த நினைப்பு இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட கட்டாயமாக பாஜகவோட எங்களுடைய கூட்டணி 2026 இருக்காதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டார். நம்புவது நம்பாதும் சிறுபான்மை மக்களுடைய ஒரு விருப்பம், அதுக்கு தகுந்த மாதிரி பல விஷயமா போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு வார்த்தை கூட பாஜகவை எதிர்த்து, குறிப்பாக வந்து மோடியை எதிர்த்து பேசாத ஒரு சூழல் தான் இன்னைக்கு எடப்பாடி இருந்துட்டு இருக்கா. அதே நேரத்தில் ரெண்டு ஒரு வார்த்தை இப்பதான் இப்ப லைட்டா தெரியுது. மேல தேர்தல் நெருங்க நெருங்க சொல்லக்கூடிய சமயத்துல அதை வச்சு ஓட்டு போடுவாங்களோ சிறுபான்மை மக்கள் அப்படிங்கிற எதிர்ப்பு இருந்தாலுமே கூட, மற்றபடி ஒருங்கிணைந்த அந்த அதிமுக அப்படிங்கிற கான்செப்ட் அதை பாஜக எதிர்பார்த்தது. அதுல வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி. அப்படியே ஏற்பட்டாலுமே கூட சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் மற்றபடி எல்லாத்தையும் சேர்ந்து எடப்பாடி ஒன்றாக இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை அவர் உருவாக்கி வைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில பாஜகவோடு ஒரு கூட்டணி வைத்திருந்தாலுமே கூட அதையும் சிதைத்து விடுவார். சரத்குமார் கட்சி எப்படி சிதைச்சாங்க அதே மாதிரி சிதைச்சிருவாங்க. இன்னைக்கு பாமகவுக்கு வேட்டு வைக்கிறதுக்கு எந்த நேரத்தும் ரெடியா இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த வகையில் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தப்பித்து விட்டார் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இருந்தாலுமே கூட ஒரு மனசுக்குள்ள அவருக்குள்ள ஒரு வருத்த உணர்வு அப்படின்னா சொல்லவெல்லாம் முடியாது. எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு எப்படியாவது நாம் பாஜகவை வீழ்த்தியாக வேண்டும் என்பதையெல்லாம் விட திமுகவுக்கு அடுத்தபடியான ஒரு கட்சி அப்படிங்கிறது அதிமுக ஒரு வகையில் இருந்தாலுமே கூட பாஜக தன்னோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரக்கூடிய ஒரு சூழல், அந்த அடிப்படையில நாம் அதையும் மீறி இருக்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்ட் நாம் எவ்வாறு ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இன்னைக்கு எடப்பாடி மனசை உதிச்சிருக்காங்க. அடிப்படையில சசிகலாவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுத்துருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஆமா, ஏதாவது ஒரு வகையில ஐக்கியமாகி விடலாம் அதிமுகவோடு எடப்பாடி அணியோடு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு சசிகலாவுக்கும் வந்தாச்சு, எடப்பாடிக்கும் வந்தாச்சு. ஒரு விஷயத்துல கேட்கக்கூடிய சமயத்துல சசிகலா காலில் விழுந்தவர் தானே நீங்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல எடப்பாடி வந்து ரொம்ப சமாளிப்பா ஒரு பதில் சொன்னாரா அல்லது உண்மையாகவே சொன்னாரா அப்படின்னு வரும் காலங்களை தெரியும். அதாவது யாரு காலில் விழுந்தேன், பெரியவங்க காலில் தான் நான் விழுந்தேன், ரெண்டாவது வந்து அவங்க வந்து மூணாவது மனுஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. அப்படிங்கும் போதுல ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் இது. இது வந்து சசிகலா அந்த குரூப்புக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதன் அடிப்படையில ஒரு தகவலையும் கொடுத்துட்டாரு. தங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறதுக்கு ஒரு சிக்னல் கொடுத்தாச்சு சசிகலா எடப்பாடியிடம். எடப்பாடி மனசுலையும் அது உதிர்ந்து விட்டு. ஏன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் எடப்பாடிட்ட ஒரு மைனஸ் இருக்கு. அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றபடி வந்து தென் மாவட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடிக்கு எதிர்ப்பு தான் அதிமுக வகையில. இப்ப சமீபத்துல கூட நம்ம ஐயா முத்துராமலிங்க ஐயா அவங்களுடைய ஜெயந்தி விழாவில் கூட முத்துராம தேவரையா வயசு இதுக்கு வந்து மாலை இடக்கூடிய சமயத்துல அதை வணங்கி வழிபடக்கூடிய ஒரு சமயத்தை விட அன்னைக்கு கூட எடப்பாடி ஒழிக அப்படிங்கிற வார்த்தை தான் கேட்டுச்ச ஒழிய மற்றபடி வாழ்கங்கிறது இல்லை. ஆனா ஓபிஎஸ் வாழ்கங்கிற வார்த்தை கேட்டுச்சு, சசிகலா வாழ்கங்கிற வார்த்தை கேட்டுச்சு. டிடிவியை பொறுத்த வரைக்கும் அங்கு ஏகப்பட்ட ஆதரவு இருக்கு. அதன் அடிப்படையில இதையும் நம்ம ஒன்றாக சேர்க்கக்கூடிய சமயத்துல, அதாவது சசிகலாவை நம்ம ஒன்றாக சேர்க்கக்கூடிய சமயத்துல கட்டாயமாக டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் நாம் ஒன்றிணைத்துக் கொள்ள முடியும், நம் வசம் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு திட்டம் இருக்கு. ஃபுல்லா ஜெயிக்கக்கூடிய சமயத்துல அந்த பக்கத்துல தோல்வி அடையக்கூடிய சமயத்துல நம்மை மீறி திமுக வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் எந்த வெற்றியும் இல்லை இல்லையா? ஆக ஏதோ ஒரு வகையில விட்டு கொடுக்கக்கூடிய அதே நேரத்தை இன்னொரு விஷயத்தையும் எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்க, தலைகீழ இந்த தண்ணி குடிச்சாலும் சரி ஓபிஎஸ்ஐ சேர்க்கக்கூடாது, டிடி தினகரன் அதிமுக சேர்த்து விடக்கூடாது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க அலசி ஆராயக்கூடிய சமயத்துல இப்போ ஒரு வகையில ஒரு சப்போஸ் ஒரு கற்பனையின் வெளிப்பாடு என்பதுல நிஜமாவே நடந்துருச்சுப்பா. சசிகலா அம்மையார் வந்து அதிமுகவோடு எடப்பாடி முன்னணி சேர்ந்து விட்டார் தன்னுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற சமயத்துல ஒரு நிஜமாவே நடந்துருச்சுன்னு வைங்களேன். இப்ப என்ன பண்றாங்க, எடப்பாடி பிரிவுல ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதாவது இந்த அம்மா வந்துச்சு அப்படின்னா வசூல் வேட்டையில இறங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அப்ப வசூல் வேட்டை இறங்கக்கூடாது, ஆமா, அதை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி கொள்ள விட கட்டுப்படுத்திக்கிறோம், மற்றபடி நம்முடைய கைப்பிடியில் அவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எடப்பாடி நிலைப்பாடு. அதை வச்சு டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் நம்ம ஜம்முன்னு பண்ணிடலாம், அந்த மாதிரி ஒரு சூழல். அதே நேரத்துல வந்து சசிகலா அம்மையாரின் தனிப்பட்ட ஒரு கருத்தின் வெளிப்பாடா ஆமா வரக்கூடிய சமயத்துல ஒருவேளை வந்து அதிமுகவோட பிளவு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இதுல வருது. அதாவது எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில சிக்னல் வந்தாச்சு, சசிகலா சம்பந்தப்பட்ட வகையில இந்த மாதிரி சீக்கிரட் விஷயத்து ஒரு சிக்னல் வந்தாச்சு. இருவரும் என்னைக்கு தேர்தல் முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிமுக தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அது அப்புறம்தான் சசிகலாவை தன் அணியோடு இணைத்துக் கொள்வது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடப்பாடி வந்தாச்சு. அது ஒரு நம்பகத்தனமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட நம்முடைய கருத்தின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா, சசிகலா அம்மையார் வந்து ஒரு அதிமுக இணைஞ்சிட்டாங்கன்னு வைங்களேன், எடப்பாடி இப்படி இணைஞ்சிட்டாங்க. மற்றபடி அவர் பழைய விமோசனமாக மற்ற இருக்கக்கூடியவங்களை பிரிவு ஏற்படுத்துவது, பந்தாடுவது, மற்றபடி ஏதோ ஒரு வகையில ஒரு சில செயல்களை செய்வது, அப்படி இருக்கக்கூடிய சமயம் என்ன ஆகும், பழையபடி அதிமுகவை பிரித்து விடுவாரோ அப்படிங்கிற எண்ணம் இதுல வருது. அதன் வகையில் அந்த அடிப்படையில் எடப்பாடி தன்னுடைய கருத்தை எந்த அளவுக்கு கொண்டு செலுத்துவார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இதுல இருக்கு. உண்மையிலே அதாவது நாம் தோல்வி அடைந்து விட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து சசிகலா கட்டாயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. என்ன சொல்ல போயினா, எடப்பாடி தன்னை துரோகம் செய்து விட்டார் அப்படிங்கிற எண்ணத்தை தான் இன்னைக்கு சசிகலா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எடப்பாடி வந்து சசிகலா சேர்த்தார்னு வைங்களேன், அந்த அம்மா உள்ள வந்து ஏதாவது குட்டிகளாட்டம் பண்ணி மற்றபடி இருக்கக்கூடிய தன்வசமாக்கி உள்ள எடப்பாடியை நீக்கிவிட்டு பொதுக்குழு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி பழைய கதவு திருடி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க, அந்த அடிப்படையில் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில எடப்பாடியுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல சசிகலா சேரக்கூடிய இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிற நம்ம பகிரங்கமான ஒரு விஷயமா தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்துல எப்படித்தான் இருந்தாலும் சரிங்க, ஆமா, அதாவது வந்து சாட்சிக்காரங்காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டு எடப்பாடி இன்னைக்கு வந்தாச்சு. அதிமுக ஜெயிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் விட ஏதோ 2-3 சீட்டு வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கருத்து கணிப்பு போயிட்டு இருக்கு. பாஜகவுக்கு அது கூட கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இன்னைக்கு போயிட்டு இருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப என்ன பண்ண முடியும், இப்படியே போயிட்டு இருந்தோம் அப்படிங்கன்னா எடப்பாடி சம்பந்தப்பட்ட அந்த பிரிவு கூட மிகப்பெரிய ஒரு உடைசல் பிரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்ப அதற்கு முன்னாலேயே நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே டக்குன்னு நம்ம சசிகலா உள்ள இழுத்து நம்ம ஜம்ப் பண்ண வச்சு மற்றபடி வந்து ஒரு ஜெயலலிதா ஈக்குவலா, ஏன்னா அவங்க தான் வந்து ஜெயலலிதா அம்மையாரோட தோழி, அதை வச்சு மீன் நம்ம டெவலப் பண்ணக்கூடிய ஒரு சூழல், அங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆதரவாளரும் இங்க வரக்கூடிய ஒரு சூழல். எப்படியோ ஓபிஎஸ்சி டிடிவி மட்டும் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் எடப்பாடி இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பகிரங்கமான தகவல் இன்னைக்கு போயிட்டு. ஆனா ஒண்ணு, சசிகலா மாதிரி ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து டிடிவி மதிக்கிற, ஓபிஎஸ் மதிக்கிறார். ஓபிஎஸ் நிலைப்பாடு தருகிறதும், ஆமா ராமநாதபுரம், டிடிவி நிலைப்பாடு தேனி. ஆமா, இன்னும் பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு கேட்டது ரெண்டு கொடுத்துருக்குறாங்க, பெரிய விஷயம். இருந்தாலுமே ஜெயிப்பார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப வந்து ஜெயிச்சாலுமே சரி, ஜெயிக்காவிட்டாலுமே சரி, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பிரிவில் கட்டாயமாக சசிகலா வந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில எடப்பாடி இன்னும் ஸ்ட்ராங்கா உட்காந்துருவார். அப்ப என்ன ஆகும், பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர் செயல்படுவார். திமுகவுக்கு எதிரிலாம் அப்புறம் தான். இப்ப கூட பாருங்க, இந்த ஒரு வாரமா எல்லாமே எடப்பாடி பிரிவு மற்ற சோ எல்லாமே வந்து திமுகவை எதிர்ப்பதை விட்டுட்டாங்க. ஆமா, திமுக எதிர்க்கிறதை விட்டுட்டு A to Z எல்லாம் பாஜகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு தான் வாய்ஸ்லாம் அரசியல்வாதிகளுடைய வாய்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுது, திமுகவை எதிர்ப்பதை மக்கள் விரும்ப மாட்டார்களோ அப்படிங்கிற கேள்வி நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பிரிவு வந்தாச்சு, மற்ற இருக்கக்கூடிய உதிரி கட்சிகள் வந்துட்டாங்க. நம்ம எல்லாமே பாருங்களா பாஜக எதிர்த்தே தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வார காலமா போயிட்டு தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்குள்ளே ஒரு பயம் வந்து விட்டது. ஏன்னா கருத்து கணிப்பாக தான் போயிட்டு மக்களோட நிலைப்பாடு அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. திமுக தான் கட்டாயமா 40க்கு 40 அடிச்சு தூக்கிடுவாங்க அப்படின்னு. அப்ப என்ன ஆகும், இதை வைத்தாவது நம்ம ஒரு மனநிலை இந்த மாற்றத்தை வைத்தாவது நம்ம ஏதாவது 2-3 சீட்டு கிடைக்குமா, 5-6 சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற நிலைப்பாட்டை இன்னைக்கு எடப்பாடி பிரிவு இருந்துட்டு இருக்காங்க. பாஜக கட்டாயமா வந்து அது வாய்ப்பே கிடையாது. அவர்களுடைய நிலைப்பாடும் கூட அதிமுகவை நோக்கித்தான் இருக்க கூட திமுகவை நோக்கி இல்லை. சும்மா சொல்றாரு அண்ணாமலை, ஆமா தாட்டு பூட்டு தக்கால வடக்கால, மற்றபடி 4 கோடி நைனா நாய் சம்பந்தப்பட்டவர்கள் திமுக தான் வந்து திருடர்கள் அப்படிங்கிறாரு. என்ன அது ஒரு வார்த்தை தான். மற்றபடி அதுக்கு முன்னால பேசுற வகையில மற்ற எல்லா வகையிலுமே வந்து அதிமுக எதிர்த்து தான் பாஜக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதிமுக பாஜக எதிர்த்து தான் போயிட்டு இருக்கு. நம்ம இதையும் புரிந்து கொள்ளக்கூடிய கருத்து. அப்போ வந்து திமுக தனித்து விடப்படக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில் இவர்கள் எல்லாம் மிரண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இதுல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மிரண்டு கொண்டிருக்கிறார்கள் பாஜக அதிமுக. அப்ப தூக்கி நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் பாஜகவோடு சேராம நாம் தனித்து நிலையாக உறுதியான ஒரு விஷயம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு கட்டாயமா சசிகலா தேவை அப்படிங்கிற முடிவுக்கு இன்னைக்கு எடப்பாடி வந்திருக்காரு. அதனால வந்து தேர்தல் முடிஞ்ச பின்னால முதல் வெளிப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நீங்க அரசியல் வட்டாரத்தில் பார்க்கக்கூடிய சூழல், அதிமுக எடப்பாடி அணிக்கு சசிகலா நுழைவார், நுழைந்து விடுவார். எடப்பாடி பிரிவு இன்னும் மிக உறுதியாக்கப்படும். டிடிவி ஓபிஎஸ் ஓரங்கட்டப்படுவார்கள். அப்ப என்ன ஆகும், திமுகவா அதிமுகவா பாஜக துண்டு துண்டாக தூக்கி எறியப்பட்டு விடும் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதற்கு அதிமுகவே உறுதுணையாக இருக்கும் என்பதை பகிரங்கமான ஒரு கேள்வி. பார்ப்போம், வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து ரொம்ப அரசியல் வட்டாரத்தை ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் பாஜக சம்பந்தப்பட்ட தோல்வி மனப்பான்மையோடு போய் கொண்டிருக்கிறார்கள். அதை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதில் பாஜக நிலைப்பாடு, தேசிய கட்சி அது அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா மாநில கட்சி அளவுக்கு எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில கட்டாயமாக அவருடைய நிலைப்பாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி போகும். ஆமா, அந்த மாற்றம் சண்டைக்காரன் காலில் விழுவதை விட, இது சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது பெட்டர் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி வந்து விட்டார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒன்று. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.